ஓம் சாந்தி. ஐந்து ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை முரளி. பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, உங்களை இராவண இராஜ்யத்திலிருந்து விடுவித்து சத்கதி கொடுப்பதற்காகவும் நரகவாசியிலிருந்து சொர்க்கவாசிகளாக ஆக்குவதற்காகவும் தந்தை வந்திருக்கின்றார். கேள்வி: பாரதவாசி குழந்தைகளாகிய உங்களுக்கு தந்தை எந்த எந்த நினைவுகளை நினைவூட்டுகின்றார்? பதில்: ஹே பாரதவாசி குழந்தைகளே, நீங்கள் சொர்க்கவாசிகளாக இருந்தீர்கள். இன்றிலிருந்து ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பாரதம் சொர்க்கமாக இருந்தது. வைரம் தங்க மாளிகைகள் இருந்தன. நீங்கள் முழு உலகிற்கும் எஜமானர்களாக இருந்தீர்கள். பூமி, ஆகாயம் அனைத்தும் உங்களுடையதாக இருந்தது. பாரதம் சிவபாபாவினால் ஸ்தாபனை செய்யப்பட்ட சிவாலயமாக இருந்தது. அங்கு தூய்மை இருந்தது. இப்பொழுது மீண்டும் அப்படிப்பட்ட பாரதம் உருவாக இருக்கிறது. பாடல்: கண் இல்லாதவர்களுக்கு வழிகாட்டுங்கள் பிரபுவே. ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிய ஆன்மீக குழந்தைகளே, ஆத்மாக்களே, இந்த பாட்டை கேட்டீர்களா? கூறியது யார்? ஆத்மாக்களுக்கு ஆன்மீக தந்தை கூறியிருக்கின்றார். ஆக ஆன்மீக குழந்தைகள் ஆன்மீக தந்தையை பார்த்து ஹே பாபா என்று கூறுகிறீர்கள். அவர் ஈஸ்வரன் என்றும் கூறப்படுகின்றார், தந்தை என்றும் கூறப்படுகின்றார். எந்த தந்தை? பரம்பிதா. ஏனெனில் இரண்டு தந்தைகள் இருக்கின்றனர். ஒன்று லௌகீகம், மற்றொன்று பரலௌகீகம். லௌகீக தந்தையின் குழந்தைகள் பரலௌகீக தந்தையை அழைக்கின்றனர் ஹே பாபா என்று. நல்லது. தந்தையின் பெயர் என்ன? சிவன். அவர் நிராகாரமானவர், பூஜைக்குரியவர். அவர்தான் பரம்பிதா என்று கூறப்படுகின்றார். லௌகீக தந்தையை பரம் என்று கூறுவது கிடையாது. உயர்ந்ததிலும் உயர்ந்தவர். அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தையானவர் ஒரே ஒருவர்தான். அனைத்து ஜீவ ஆத்மாக்களும் அந்த தந்தையை நினைவு செய்கின்றனர். நமது தந்தை யார் என்பதை ஆத்மாக்கள் மறந்துவிட்டனர். அதனால்தான் அழைக்கின்றனர், கண் இல்லாதவர்களுக்கு கண் கொடுங்கள் என்று. அப்பொழுதுதான் நாங்கள் எமது தந்தையை அறிந்து கொள்ள முடியும் என்று. பக்தி மார்க்கத்தின் ஏமாற்றத்திலிருந்து விடுவியுங்கள் என்று அழைக்கின்றனர். சத்கதிக்காக மூன்றாவது கண் அடைவதற்காக தந்தையை அடைவதற்காக அழைக்கின்றனர். ஏனெனில் தந்தைதான் கல்பகல்பமாக பாரதத்தில் வந்து பாரதத்தை சொர்க்கமாக ஆக்குகின்றார். இப்பொழுது கலியுகமாகும். கலியுகத்திற்குப் பிறகு சத்தியுகம் வரவேண்டும். இது புருஷோத்தம சங்கம யுகமாகும். யார் தூய்மை இழந்து கீழானவர்களாக ஆகிவிட்டார்களோ அவர்களை எல்லையற்ற தந்தை வந்து புருஷோத்தமர்களாக ஆக்குகின்றார். இந்த புருஷோத்தமர்கள் லக்ஷ்மி நாராயணன் பாரதத்தில் இருந்தனர். லக்ஷ்மி நாராயணனின் இராஜ்யம் இருந்தது. இன்றிலிருந்து ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சத்தியயுகத்தில் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணனின் இராஜ்யம் இருந்தது. இந்த நினைவைத்தான் தந்தை குழந்தைகளுக்கு மீண்டும் நினைவூட்டுகின்றார். பாரதவாசிகளாகிய நீங்கள் இன்றிலிருந்து ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சொர்க்கவாசிகளாக இருந்தீர்கள். இப்பொழுது எல்லாரும் நரகவாசிகளாக இருக்கிறீர்கள். அந்த நேரத்தில் பாரதம் மிகுந்த மகிமைக்குரியதாக இருந்தது. வைரம் தங்க மாளிகைகள் இருந்தன. இப்பொழுது எதுவும் கிடையாது. அந்த நேரத்தில் வேறு எந்த தர்மமும் கிடையாது. சூரிய வம்சம் மட்டுமே இருந்தது. சந்திர வம்சத்தினர் பிறகுதான் வருகின்றனர். நீங்கள் சூரிய வம்ச இராஜ்யத்தினராக இருந்தீர்கள் என்று தந்தை புரிய வைக்கின்றார். இன்று வரையும் இந்த லக்ஷ்மி நாராயணனின் கோயில்களை கட்டிக்கொண்டிருக்கின்றனர். ஆனால் லக்ஷ்மி நாராயணனின் இராஜ்யம் எப்போது இருந்தது, எப்படி அடைந்தனர் என்பது யாருக்கும் தெரியாது. பூஜை செய்கின்றனர், ஆனால் அறியவில்லை. அதனால்தான் குருட்டு நம்பிக்கையாக ஆகிவிடுகிறதல்லவா? சிவனின் பூஜை செய்கின்றனர், லக்ஷ்மி நாராயணனின் பூஜை செய்கின்றனர். ஆனால் வாழ்க்கை சரித்திரத்தை அறியவில்லை. இப்பொழுது பாரதவாசிகள்தாமே கூறுகின்றனர், நாங்கள் தூய்மை இழந்திருக்கிறோம், தூய்மை இழந்த எங்களை தூய்மையாக்கும் பாபாவே வாருங்கள் என்று. தந்தை வந்துதான் அனைவரையும் விடுவிக்கின்றார். சத்தியயுகத்தில் உண்மையில் ஒரே ஒரு இராஜ்யம்தான் இருந்தது என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் அறிவீர்கள். நமக்கு மீண்டும் ராம இராஜ்யம் வேண்டும். தூய்மை இழந்து போன இல்லற தர்மம் மீண்டும் தூய்மையாக வேண்டும் என்று பாபுஜியும் கூறினார். நாங்கள் சொர்க்கவாசியாக விரும்புகிறோம். இப்பொழுது நரகவாசிகளின் நிலை எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? இதுவேதான் நரகம், அசுர உலகம். இந்த பாரதம் தேவ தேவதைகள் வாழ்ந்த உலகமாக இருந்தது. நீங்கள் எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுத்திருக்கிறீர்கள், எண்பத்தி நான்கு லட்ச பிறவிகள் அல்ல என்று தந்தை வந்து புரிய வைக்கின்றார். உண்மையில் நீங்கள் சாந்திதாமத்தில் வசிக்கக்கூடியவர்கள். நீங்கள் இங்கு நடிப்பு நடிக்க வந்தீர்கள். எண்பத்தி நான்கு பிறவிகளுக்கான நடிப்பை நடித்து விட்டீர்கள் என்பதையும் தந்தை புரிய வைக்கின்றார். அவசியம் மறுபிறவி எடுக்க வேண்டுமல்லவா? அதனால்தான் எண்பத்தி நான்கு மறுபிறவிகள் எடுக்கிறீர்கள்.
எல்லையற்ற ஆஸ்தியை குழந்தைகளாகிய உங்களுக்கு கொடுப்பதற்காக எல்லையற்ற தந்தை இப்பொழுது வந்திருக்கின்றார். தந்தை குழந்தைகளாகிய ஆத்மாக்களாகிய உங்களிடம் உரையாடிக் கொண்டிருக்கின்றார். மற்ற சத்சங்கங்களில் மனிதர்கள் மனிதர்களுக்கு பக்தி மார்க்கத்தின் விஷயங்களை கூறுவார்கள். ஆனால் அரை கல்பம் பாரதம் சொர்க்கமாக இருந்தபோது தூய்மை இல்லாதவர் ஒருவரும் கிடையாது. இந்த நேரத்தில் தூய்மை இல்லாதவர் ஒருவரும் கிடையாது. இது தூய்மை இல்லாத உலகமாகும். கீதையில் கிருஷ்ண பகவானின் மகா வாக்கியம் என்று எழுதி வைத்துவிட்டனர். ஆனால் கிருஷ்ணர் கீதையை கூறவில்லை. இவர்கள் தங்களது தர்ம சாஸ்திரங்களைப் பற்றியும் அறியாமல் இருக்கின்றனர். தங்களது தர்மத்தையே மறந்துவிட்டனர். ஹிந்துக்கள் என்பது ஒரு தர்மம் அல்ல என்று தந்தை புரிய வைக்கின்றார். முக்கிய தர்மங்கள் நான்குதான். முதலாவது ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம். சூரிய வம்சம் மற்றும் சந்திர வம்சம் இரண்டையும் சேர்த்து தேவி தேவதா தர்மம் என்று கூறப்படுகிறது. அங்கு துக்கம் என்ற பெயரே கிடையாது. இருபத்தி ஓரு பிறவிகளுக்கு நீங்கள் சுகதாமத்தில் இருந்தீர்கள். அதற்குப் பிறகுதான் இராவண இராஜ்யம் ஆரம்பமாகிறது. அதாவது பக்தி மார்க்கம் ஆரம்பமாகிறது. பக்தி மார்க்கம் என்றாலே கீழே இறங்கக்கூடிய மார்க்கம். பக்தி என்றால் இரவு, ஞானம் என்றால் பகல். இப்பொழுது காரிருள் நிறைந்த இரவு ஆகும். அதனால்தான் சிவஜெயந்தி, சிவராத்திரி என்று கூறப்படுகிறது. சிவபாபா எப்பொழுது வருகின்றார்? இரவு ஏற்படும்போது. பாரதவாசிகள் காரிருளில் விழுந்துவிடும்போது தந்தை வருகின்றார். இப்பொழுது என்ன செய்கின்றனர்? பொம்மை பூஜை செய்து கொண்டே இருக்கின்றனர். ஒருவரின் சரித்திரத்தை கூட அறியவில்லை. பக்தி மார்க்கத்தின் சாஸ்திரங்களும் உருவாக்க வேண்டியவைதானே. இந்த நாடகத்தையும் சிருஷ்டி சக்கரத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும். சாஸ்திரங்களில் இந்த ஞானம் கிடையாது. அது பக்தியின் ஞானம், தத்துவம். அது சத்கதி கொடுக்கும் ஞான மார்க்கம் அல்ல. அதனால்தான் தந்தை கூறுகின்றார், நான் வந்து உங்களுக்கு பிரம்மாவின் மூலம் சரியான உண்மையான ஞானத்தை கூறுகிறேன் என்று. எமக்கு சுகதாமத்திற்கும் சாந்தி தாமத்திற்கும் வழிகாட்டுங்கள் என்று அழைக்கிறீர்கள். இன்றிலிருந்து ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சுகதாமம் இருந்தது. அதில் நீங்கள் முழு உலகையும் இராஜ்யம் செய்தீர்கள். சூரிய வம்ச இராஜ்யம் இருந்தது. மற்ற அனைத்து ஆத்மாக்களும் சாந்திதாமத்தில் இருந்தன. அங்கு ஒன்பது லட்சம் பேர் இருந்ததாக கூறப்படுகிறது. குழந்தைகளே, இன்றிலிருந்து ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உங்களை மிகுந்த செல்வந்தர்களாக ஆக்கியிருந்தேன். எவ்வளவு செல்வம் கொடுத்திருந்தேன்? பிறகு நீங்கள் அதை என்ன செய்தீர்கள் என்று தந்தை கேட்கின்றார். நீங்கள் எவ்வளவு செல்வந்தர்களாக இருந்தீர்கள் என்று கூறியது யார்? பாரதம்தான் அனைத்தை விட உயர்ந்ததிலும் உயர்ந்த கண்டமாகும். உண்மையில் இது அனைவரது தீர்த்த ஸ்தலமாகும்.
ஏனெனில் தூய்மை இழந்தவரை தூய்மையாக்கும் தந்தையின் பிறப்பிடமாகும். எந்த தர்மத்தினராக இருந்தாலும் அனைவருக்கும் தந்தை வந்து சத்கதி செய்கின்றார். இப்பொழுது இராவணனின் இராஜ்யம் முழு உலகிலும் நடைபெறுகிறது. இலங்கையில் மட்டுமல்ல, அனைவரிடத்திலும் ஐந்து விகாரங்கள் இருக்கின்றன. எப்பொழுது சூரிய வம்ச இராஜ்யம் இருந்ததோ அப்பொழுது இந்த விகாரங்கள் கிடையாது. பாரதம் விகாரமின்றி இருந்தது. இப்பொழுது விகாரியாக இருக்கிறது. பாரதம் மிகுந்த செல்வ செழிப்புடன் இருந்தது. இப்பொழுது ஏழையாக ஆகிவிட்டது. அதனால்தான் யாசித்துக் கொண்டிருக்கிறது. நீங்கள் எவ்வளவு செல்வந்தர்களாக இருந்தீர்கள் என்று தந்தை கூறுகின்றார். நீங்கள் அடைந்த சுகம் போல யாரும் அடைய முடியாது. நீங்கள் முழு உலகிற்கும் எஜமானர்களாக இருந்தீர்கள். பூமி, ஆகாயம் அனைத்தும் உங்களுடையதாக இருந்தது. தந்தை மீண்டும் நினைவூட்டுகின்றார். பாரதம் சிவபாபாவினால் ஸ்தாபனை செய்யப்பட்ட சிவாலயமாக இருந்தது. அங்கு தூய்மை இருந்தது. அந்த புதிய உலகில் தேவி தேவதைகள் இராஜ்யம் செய்தனர்.
இராதை கிருஷ்ணர் அவர்களுக்குள் என்ன உறவு என்பதையும் பாரதவாசிகள் அறியவில்லை. இருவரும் தனித்தனியான ராஜ்யங்களில் இருந்தனர். சுயம்வரத்திற்குப் பிறகு லக்ஷ்மி நாராயணனாக ஆகின்றனர். இந்த ஞானம் எந்த மனிதனிடத்திலும் கிடையாது. பரம்பிதா பரமாத்மாதான் ஞானக்கடல் ஆவார். அவர்தான் உங்களுக்கு இந்த ஆன்மீக ஞானத்தை கொடுக்கின்றார். இந்த ஆன்மீக ஞானத்தை ஒரே ஒரு தந்தை மட்டுமே கொடுக்க முடியும். ஆத்ம அபிமானியாகுங்கள் என்று தந்தை கூறுகின்றார். பரம்பிதா பரமாத்மா சிவனாகிய என்னை நினைவு செய்யுங்கள். நினைவின் மூலமாகத்தான் சதோபிரதானமாக ஆவீர்கள் என்று. மனிதனிலிருந்து தேவதையாக, அதாவது தூய்மை இல்லா நிலையிலிருந்து தூய்மையாக ஆகுவதற்காகத்தான் நீங்கள் இங்கு வருகிறீர்கள். இப்பொழுது இது ராவண இராஜ்யமாகும். பக்தி மார்க்கத்தில்தான் ராவண இராஜ்யம் ஆரம்பமாகிறது. ராவணன் ஒன்றும் சீதையை கடத்தவில்லை. நீங்கள் அனைவரும் பக்தி செய்பவர்கள். ராவணனின் பிடியில் உள்ளீர்கள். முழு உலகமும் ஐந்து விகாரங்கள் என்ற ராவணனின் கைதியாக இருக்கிறது. அனைவரும் சோக வனத்தில் துக்கமானவர்களாக இருக்கின்றனர். தந்தை வந்துதான் அனைவரையும் விடுவிக்கின்றார். இப்பொழுது தந்தை மீண்டும் ஸ்வர்க்கத்தை உருவாக்கிக் கொண்டிருக்கின்றார். யாரிடம் அதிக செல்வம் இருக்கிறதோ அவர்கள் ஸ்வர்க்கத்தில் இருக்கிறார்கள் என்பது கிடையாது.
இப்பொழுது இது நரகமாகும். அனைவரும் பதீதமாக இருக்கின்றனர். அதனால்தான் கங்கைக்கு சென்று ஸ்நானம் செய்கின்றனர். கங்கை பதீத பாவனி என்று நினைக்கின்றனர். ஆனால் யாரும் தூய்மையாவது கிடையாது. தூய்மைப்படுத்துபவர் ஒரே ஒருவர்தான். அவர்தான் தந்தை. நதிகள் அல்ல. இவை அனைத்தும் பக்தி மார்க்கம் ஆகும். தந்தை வந்துதான் இந்த விஷயங்களை புரிய வைக்கின்றார். ஒன்று லௌகீகத் தந்தை, மற்றொன்று அலௌகீகத் தந்தை பிரஜாபிதா பிரம்மா. அவர் பரலௌகீகத் தந்தை. அதனால் மூன்று தந்தைகள் இருக்கின்றனர். சிவபாபா பிரஜாபிதா பிரம்மா மூலம் பிராமண தர்மத்தை ஸ்தாபனை செய்கின்றார். பிராமணர்களை தேவதைகளாக ஆக்குவதற்காக இராஜயோகம் கற்பிக்கின்றார். ஒரே ஒரு தந்தை வந்துதான் ஆத்மாக்களுக்கு இராஜயோகம் கற்பிக்கின்றார். ஆத்மாக்கள் மறுபிறவி எடுக்கின்றனர். நான் ஒரு சரீரத்தை விடுத்து மற்றொன்றை எடுக்கிறேன் என்று ஆத்மாதான் கூறுகிறது. தன்னை ஆத்மா என்று புரிந்து கொண்டு தந்தையாகிய என்னை நினைவு செய்தால் நீங்கள் தூய்மையாக ஆகிவிடுவீர்கள் என்று தந்தை கூறுகின்றார். எந்த தேகதாரியையும் நினைவு செய்யாதீர்கள். இப்பொழுது இது மரண உலகின் கடைசியாகும். அமரலோகம் ஸ்தாபனையாகிக் கொண்டிருக்கிறது. மற்ற அனைத்து தர்மங்களும் அழிந்து போய்விடும். சத்தியயுகத்தில் ஒரே ஒரு தேவதா தர்மம்தான் இருந்தது. பிறகு திரேதாவில் சந்திர வம்சம் வருகிறது. சீதை, ராமர். குழந்தைகளாகிய உங்களுக்கு முழு சிருஷ்டியின் நினைவை தந்தை ஏற்படுத்துகின்றார். சாந்திதாமம், சுகதாமம் இவற்றை ஸ்தாபனை செய்வது ஒரே ஒரு தந்தைதான். மனிதன் மனிதனுக்கு சத்கதி கொடுக்க முடியாது. அவர்கள் அனைவரும் பக்தி மார்க்கத்தின் குருக்களாவர். பக்தி மார்க்கத்தில் மனிதர்கள் பல வகையான சிலைகளை உருவாக்கி பூஜை செய்து பிறகு சென்று கரைந்துவிடு கரைந்துவிடு என்று கூறி தண்ணீரில் கரைத்து விடுகின்றனர். அதிகம் பூஜை செய்கின்றனர், படையல் படைக்கின்றனர். ஆனால் சாப்பிடுவது பிராமணர்கள்தான். இதையேதான் பொம்மை விளையாட்டு என்று கூறப்படுகிறது. எவ்வளவு குருட்டு நம்பிக்கை! அவர்களுக்கு யார் புரிய வைப்பது? நீங்கள் இப்பொழுது ஈஸ்வரிய குழந்தைகள் என்று தந்தை கூறுகின்றார். நீங்கள் தந்தையிடத்தில் இராஜயோகம் கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். ராஜ்யம் ஸ்தாபனையாகிக் கொண்டிருக்கிறது. அதிக பிரஜைகள் உருவாக இருக்கின்றனர். கோடியில் சிலர்தான் இராஜாவாக ஆவர். சத்தியயுகம் என்பது மலர்கள் நிறைந்த பூந்தோட்டம் என்று கூறப்படுகிறது. இப்பொழுது முட்கள் நிறைந்த காடாக இருக்கிறது. ராவண இராஜ்யம் மாறிக்கொண்டிருக்கிறது.
இந்த விநாசம் நிகழ்ந்தே ஆக வேண்டும். இந்த ஞானம் பிராமணர்களாகிய உங்களுக்கே கிடைக்கிறது. லக்ஷ்மி நாராயணனிடத்திலும் இந்த ஞானம் கிடையாது. இந்த ஞானம் பிறகு மறைந்து போய்விடுகிறது. பக்தி மார்க்கத்தில் யாரும் தந்தையை அறியவில்லை. தந்தைதான் படைப்பாளர். பிரம்மா, விஷ்ணு, சங்கரையும் கூட படைக்கக்கூடியவர் அவரேதான். பரமாத்மாவை சர்வ வியாபி என்று கூறுவதால்தான் அனைவரும் தந்தையாக ஆகிவிடுகின்றனர். அப்படியானால் ஆஸ்திக்கான உரிமை யாருக்கும் இல்லாமல் போய்விடுகிறதல்லவா? அதனால்தான் தந்தை வந்து அனைத்து குழந்தைகளுக்கும் ஆஸ்தி கொடுக்கின்றார். அனைவருக்கும் சத்கதி கொடுக்கும் வள்ளல் ஒரே ஒரு தந்தைதான். யார் சத்தியயுகத்தின் முதலில் வருகிறார்களோ அவர்கள்தான் எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுக்கின்றனர் என்றும் புரிய வைக்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்தவர்கள் எத்தனை பிறவி எடுப்பார்கள்? நாற்பது பிறவி இருக்கலாம். இவ்வாறு கணக்கு எடுக்கப்படுகிறது. ஒரு பகவானை அடைவதற்கு எவ்வளவு அலைகின்றனர்? ஆனால் இப்பொழுது நீங்கள் அலைய மாட்டீர்கள். நீங்கள் ஒரே ஒரு தந்தையை நினைவு செய்ய வேண்டும். இது நினைவு யாத்திரை. இது பதீத பாவன் இறை தந்தையின் பல்கலைக்கழகம். உங்களது ஆத்மா படித்துக் கொண்டிருக்கிறது. ஆத்மாவில் எதுவும் ஒட்டாது என்று சாது சந்நியாசிகள் கூறிவிட்டனர். ஆனால் ஆத்மாதான் கர்மத்திற்கு ஏற்ப அடுத்த பிறவி எடுக்க வேண்டியுள்ளது. ஆத்மாதான் நல்லது மற்றும் கெட்ட காரியங்களை செய்கிறது. இந்த நேரத்தில் உங்களது காரியங்கள் விகர்மமாக ஆகிவிடுகிறது. சத்தியுகத்தில் காரியங்கள் அகர்மமாக இருக்கும். அங்கு விகர்மம் கிடையாது. அது புண்ணிய ஆத்மாக்களின் உலகமாகும். இவை அனைத்தும் புரிந்து கொள்ள வேண்டிய மற்றும் புரிய வைக்க வேண்டிய விஷயங்களாகும். நல்லது. இனிமையிலும் இனிமையான தேடிக் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாய் தந்தையாகிய பாப் தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்தே. தாரணைக்கான முக்கிய சாரம்: முள்ளிலிருந்து மலராகி மலர்கள் நிறைந்த பூந்தோட்டத்தை உருவாக்கும் சேவை செய்ய வேண்டும். எந்த கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. இரண்டு, தந்தையிடமிருந்து கேட்ட ஆன்மீக ஞானத்தை அனைவருக்கும் கூற வேண்டும். ஆத்ம அபிமானியாக வேண்டிய முயற்சி செய்ய வேண்டும். ஒரே ஒரு தந்தையை நினைவு செய்ய வேண்டும். எந்த தேகதாரியையும் அல்ல. வரதானம்: இகழ்ச்சி, புகழ்ச்சி, வெற்றி, தோல்வி இவற்றில் சமமான மனோநிலையில் இருக்கக்கூடிய பாப் சமான் சம்பன்னம் மற்றும் சம்பூர்ணம் ஆகுக.
எப்பொழுது ஆத்மா தன்னுடைய சம்பன்ன மற்றும் சம்பூர்ண மனோநிலையை அடைந்து விடுகிறதோ, அப்பொழுது இகழ்ச்சி, புகழ்ச்சி, வெற்றி, தோல்வி, சுகம், துக்கம் அனைத்திலும் சமநிலை இருக்கும். துக்கத்தில் கூட முகத்திலும் நெற்றியிலும் துக்கத்தின் அலைகள் அல்ல, சுகம் மற்றும் மகிழ்ச்சியின் அலைகள் தென்படும். இகழ்ச்சியை கேட்டாலும் இது இகழ்ச்சி அல்ல, சம்பூர்ண மனோநிலைக்கான பரிபக்குவம் என்ற சமநிலை இருக்கும். அப்பொழுதேதான் பாப் சமான் என்று கூற முடியும். ஸ்லோகன்: நிரந்தர யோக பயிற்சியில் கவனம் வைத்தீர்களென்றால் முதல் பிரிவில் நம்பர் கிடைத்துவிடும். அவ்யக்த இஷாரா: ஒற்றுமை மற்றும் விஸ்வாசத்தின் விசேஷதா மூலம் வெற்றி நிறைந்தவர் ஆகுக. பிராமண பரிவாரத்தின் சிறப்பு அநேகர் இருந்தாலும் கூட ஒருவராக இருப்பது. உங்களுடைய அனைத்து சேவை மையங்களின் அதிர்வலைகள் இவர்கள் அநேகர் அல்ல, ஒருவராக இருக்கிறார்கள் என்று உணரச் செய்ய வேண்டும். உங்களுடைய ஒற்றுமையின் அதிர்வலைகள்தான் முழு உலகத்திலும் ஒரு தர்மம், ஒரு ராஜ்யத்தை நிறுவும். எனவே சிறப்பு கவனம் கொடுத்து வேற்றுமையை களைந்து ஒற்றுமையை பேணுங்கள். ஓம் சாந்தி.